நேரம் முற்பகல் 11:03. வாழ்க ரசிப்போம் ரசனையாக்குவோம். ஆகாஷ்வாணி FM 101 Nagercoil வானொலியின் உங்கள் இனிய நட்பு குமரி பண்பலையுடன். இது பேசுங்க மக்களே பேசுங்க சிறுவர் நேரலை நிகழ்ச்சி. இன்னைக்கு சிறுவர் நேரலை நிகழ்ச்சியில இரணியல் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்று சிறப்பிக்க காத்திருக்காங்க. பள்ளி வளாகத்தில் மாணவர்களை நெறிப்படுத்த பண்பலையின் அறிவிப்பாளர்கள் ஒய் கிருபா கணேஷ் மற்றும் எஸ் தங்கலட்சுமி ஜனார்த்தனன் ஆகியோர். இப்போது அவர்களை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம் கலைமகள். வணக்கம் அன்பு நேயர்களே. இதழ் விரிக்கும் புன்னகை பூக்களாம் குழந்தைகளின் மொழித்தேன் அருந்தும் இனிய காலையாம் புதன்கிழமையில் பேசுங்க மக்களே பேசுங்க சிறுவர் நேரலை நிகழ்ச்சியில் இன்று இரணியல் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர் செல்வங்களின் அமுத மொழி கேட்க வந்திருக்கிறோம். அவங்க கிட்ட பேசலாமா? பேசலாம். பேர்லாம் சொல்றீங்களாடா? பேர் சொல்லுங்கம்மா.
கீர்த்தனா. கிருத்திகா.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? சரிம்மா. இறை வணக்கம் பாடுவோமா?
பாலும் தெளிந்தேனும் பாகும் பரப்பும் இவை நாளும் உனக்கு நான் தருவேன். பாலும் தெளிந்தேனும் பாகும் பரப்பும் இவை நாளும் உனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க முகத்து தூவனியே எனக்கு. கோலம் செய்துங்க கரிமுகத்து தூவனியே எனக்கு. சங்க தமிழ் மூன்றும் தா, சங்க தமிழ் மூன்றும் தா.
வினை தீர்த்தும் விநாயக பெருமானை பற்றி அருமையா பிள்ளைங்க பாடிட்டாங்க இல்லையா? நிச்சயமா சங்க சொல்லி கூப்பிட்டுருக்காங்க இறைவனுடைய அருளை. அடுத்தது நீங்க என்ன பண்ண போறீங்க? பேர் என்னப்பா?
சாம் டேனி.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
6ஆம் வகுப்பு.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அக்னி சிறகுகள் நூலில் எழுதிய என் பிரார்த்தனை வரிகளை கூற உள்ளேன். என் பிரார்த்தனை: இறைவா, நல்வாழ்வு இந்த இறைவா, உன் அருளை எண்ணி எண்ணி தொழுகிறேன். இறைவா, என் பெற்றோர்களுக்கும் என்னுடைய ஆசிரியர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் என்றென்றும் பெருவாழ்வு கொடுத்து ஆசீர்வதிப்பாயாக. இறைவா, என் நாட்டு மக்கள் ஒன்றுபட்டு வாழ நல்ல எண்ணங்களை உற்பத்தி செய்வாயாக. இறைவா, மதங்கள் மக்களை பிரிவுபடுத்தாமல் மக்களை இணைக்க மத தலைவர்களுக்கு நல்லருள் புரிவாயாக. இறைவா, நம் நாட்டின் தலைவர்கள் அவர்களை விட நாட்டை முக்கியமாக எண்ண அவர்களின் எண்ணங்களில் வளர்ச்சி தீபம் ஏற்றுவாயாக. இறைவா, என் நாட்டு மக்களுக்கு உள்ள உறுதியை கொடுத்து கல்வியிலும் தொழிலிலும் விவசாயத்திலும் கணிப்பொறியிலும் உயர்ந்த நாடாக வளர்ந்த நாடாக உழைத்து முன்னேற அருள் கொடையை கொடுப்பாயாக.
நல்ல பிரார்த்தனை இல்லையா? நல்ல எண்ணங்கள், அருமையான எண்ணங்கள். காலை நேரத்துல இப்படி ஒரு பிரார்த்தனை எல்லாருக்குமே தேவைதான். அடுத்தது குட்டீஸ் வந்திருக்காங்க, பேசிடுவோமா? பேசிடலாம். பேர்லாம் சொல்றீங்களா?
Arav, Shivani, Deepthi, Lakshana, Priya.
எந்த கிளாஸ்ல இருந்து வந்திருக்கீங்க?
UKG.
யூகேஜில இருந்து பாடலாமா?
பாப்பா பாடல் அருமை. அதுவும் அவங்களோட மழலை மொழியில கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது.
நிச்சயமா மூவர்ண கொடியை வணங்கணும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கிறாங்க. யாரெல்லாம் விடுதலைக்காக பாடுபட்ட வீரர்கள்ங்கிறதையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்தது உங்க பேர்லாம் சொல்றீங்களாடா?
அருணா, கனிகா, நதி, சமிதா.
என்ன பாட்டு பாட போறீங்க நீங்க? பாடலாமா? உங்களை பார்த்தாலே எங்களுக்கு மகிழ்ச்சியா ஆட்டம் வருது.
நிஜம்தான், அருமையா, அருமை அருமைன்னே சொல்லலாம்.
சிவா, அடுத்தது யார் வந்திருக்கீங்கப்பா?
அக்ஷயா.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்கம்மா?
7th standard.
என்ன சொல்ல போறீங்க எங்களுக்கு?
பொன்மொழிகள். ஆரோக்கியமான 100 இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன். சுவாமி விவேகானந்தர். கடவுளின் காலடியில் மிதியடியாய் கிடப்பதை விட பிறரின் கண்ணீரை துடைக்கும் கைக்குட்டையாய் இருங்கள். அன்னை தெரசா. கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல. உன்னை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே உன் கனவு. Doctor APJ Abdul Kalam. நாடெங்கிலும் உள்ள பள்ளிக்கூடங்களே நான் செல்லும் ஆலயங்கள், அங்கு பயிலும் குழந்தைகளே நான் வணங்கும் தெய்வங்கள். ஜவஹர்லால் நேரு. நான்
போதுப்பா, நிறையவே வச்சிருக்கிறாங்க பொன்மொழிகள்.
அருமையான மொழிகள் இல்லையா, சிந்திக்கக்கூடிய மொழிகள் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தது உங்க பேருடா?
என் அஞ்சனா.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்கம்மா?
7th.
என்ன சொல்ல போறீங்க எங்களுக்காக?
விடுகதைகள். தினமும் நனைந்தாலும் எனக்கு காய்ச்சல் வராது, நான் யார்? குடை. கல்லாலும் மண்ணாலும் கட்டாத வீடு, காற்றிலே ஆடும் வீடு, அது என்ன? தூக்கணாங்குருவி கூடு. 4 கால் உண்டு ஆனால் வால் இல்லை, அது என்ன? நாற்காலி.
ஒற்றை காலில் தவம் இருப்பவர், ஆனால் முனிவர் அல்ல. கொக்கு. பிறக்கும் போது வாலுண்டு, இறக்கும் போது அது இல்லை. அது என்ன? தவளை.
அப்ப விடுகதைகள் சூப்பர் சூப்பர். சரிம்மா, அடுத்து யார் வர போறாங்க? பேர் சொல்லுங்கம்மா.
எஸ் முகிலன்.
முகிலன் எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
5ஆம் வகுப்பு.
என்ன சொல்ல போறீங்க கண்ணா?
சிரிப்பு விடுகதைகள். ஞாயிறு கிடைக்காத பால் தபால். அசைவமும் சைவமும் சேர்ந்த ஊர் எக்மோர். கலைகளில் சிறந்த கலை தக்கலை. பேசாத மொழி ஆரல் வாய்மொழி. கதை சொல்லும் பழம் நாவல் பழம்.
அப்பப்பா, என்னையா அருமையான கண்டுபிடிப்புகள். தக்கலை திருப்புல இரண்டியல்ல இருக்கிற ஸ்கூல்ல தக்கலைய பத்தி ஒரு நக்கலா அழகா நகைச்சுவையோட சொல்லிட்டு போயிருக்கிறாரு. வாங்க, உங்க பேர் என்னப்பா?
ஸ்ரீ அஸ்வின். பிரணீத்.
ரெண்டு பேரும் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
சொல்லும் பொருளும்.
சொல்லும் பொருளும். யாரு சொல்ல போறா?
அம்புலி, சந்திரன், அரி, சிங்கம், அரண்டவன், பயந்தவன், அருக்கன், சூரியன், அரவம், பாம்பு, அன்னாசி, செந்தாழை, ஆழி, கடல், ஆள், ஆலமரம், ஆரம்பம், தொடக்கம், ஆண்யானை, களிறு.
அருமை இல்லையா? சொல்லும் பொருளும் தமிழுக்கே உரித்தான பெருமை அப்படின்னே சொல்லலாம். ஒரே சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கிறது தமிழ்ல மட்டும்தான். அந்த பெருமையும் தமிழுக்கே உரியது. உங்க பேர் என்னம்மா?
பிரதீக்ஷா.
பிரதீக்ஷா, என்ன படிக்கிறீங்க?
7th.
என்ன சொல்ல போறீங்க?
கவிதை. இளைஞனே, சாதிக்க வேண்டும் என்று வீதிக்கு வந்த பின்பு வழி தெரியவில்லை என்று பாதியில் திரும்பி விடாதே. முயன்று முன்னேறு. முயற்சிகள் அதிகம், வெற்றிகள் குறைவு என்று ஒருபோதும் வருந்தாதே. இயற்கை நியதியே அதுதான். செடியை பார், இலைகள் அதிகம், பூக்கள் குறைவுதானே. இளைஞனே, வீழ்வது குற்றமில்லை, வீழ்ந்து கிடப்பதுதான் குற்றம். வீழ்ந்து கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறைபிடிக்கும். நீ எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழிவிடும். இளைஞனே, தோல்வி எனும் தூசுகளை துடைத்தெறிந்துவிட்டு, உன்னை பூட்டிய அவமானம் எனும் சங்கிலிகளை அறுத்தெறிந்துவிட்டு இன்றே புறப்படு புது நம்பிக்கையோடு. நாளைய உலகம் உன் கையில்.
நிச்சயமாக நாம நம்பிக்கையோட இருந்தோம்னா நாளைய உலகம் நம் கையில தான் அப்படின்னு அருமையா சொல்லிட்டு போயிருக்காங்க. வாங்கம்மா, பேர் சொல்லுங்க.
SP Haritha.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
6th standard.
என்ன சொல்ல போறீங்க?
பாரதியார் பாடல்.
பாடுங்க கேப்போம்.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவியாறு பல ஓட திருமேனி சேர்த்த தமிழ்நாடு.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாதிரத்தின் மனம் பாருங்கும் வீசும் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நிச்சயமா நமக்கு அந்த பாட்டை கேட்ட உடனே ஒரு உற்சாகம் தொற்றிக் கொள்கிறது இல்லையா?
நிச்சயமா அவங்களுடைய பாடலும் நமக்கு வந்து தேனாக தான் காதில் ஒலித்தது. அடுத்த
மகாகவியின் பாடலுக்கு அப்புறமா நீங்க என்ன தர போறீங்க எங்களுக்காக பேச சொல்றீங்களா?
என் பெயர் விதாத். என் பெயர் நைனிகா.
என்ன படிக்கிறீங்க?
Third standard. Second standard.
அப்படியா? சரி, என்ன சொல்ல போறீங்க? மிமிக்ரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
கிளி. ஆடு. மே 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 மே. பூனை. மியாவ் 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 மியாவ். மிமிக்ரி. நாய். மாடு. ஓநாய்.
குட்டி வாய்க்குள்ள இருந்தா இவ்வளவு அழகா சத்தம் வருமா?
பாப்பா, கேம்பஸுக்குள்ள உண்மையிலே கிளி, பூனை, ஆடு, மாடெல்லாம் ரியலாவே வந்துட்டு போல அப்படின்னு நான் நினைச்சப்பா.
வாங்கப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
Asmitha Krishna. Sadhana.
என்ன படிக்கிறீங்களா?
7th standard. 7th standard.
என்ன சொல்ல போறீங்களா?
அப்துல் கலாம் உரையாடல்.
சரிங்கம்மா, தொடங்கலாமா?
நேற்று நீ நூலகத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்ப ரொம்ப நேரமாச்சே.
அதான் நூலகத்தில் அப்துல் கலாமின் வாழ்க்கை வரலாற்று நூலை படித்த போது நான் என்னையே மறந்துவிட்டேன். நேரம் போனதே தெரியவில்லை. அதனால் தான் வீடு திரும்ப நேரமாயிற்று.
ஓ, அப்படியா, நல்லது. என்னையும் அழைத்தால் நானும் வந்திருப்பேனே. சரி, கற்றலின் கேட்டலே நன்று என்பார்கள். அதுபோல நானும் அப்துல் கலாம் பற்றிய சுவையான தகவல்களை உன்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். பகிர்ந்து கொள்வாயா?
நிச்சயமாக.
முதலில் கலாமின் குடும்பம், படிப்பு பற்றி கூறுங்கள்.
டாக்டர் APJ Abdul Kalam ராமேஸ்வரத்தில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 15ஆம் தேதி பிறந்தார். அவரது பெற்றோர் பெரிய படிப்பாளிகள் இல்லை, ஆனால் நல்ல பண்புடையவர்களாக இருந்தார்கள். கலாம் ஆரம்ப கல்வியை நம்மை போல உள்ளூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியிலும் உயர்கல்வியை சென்னை MIT-யிலும் படித்து
விமான பொறியியலில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். அதன் பின்னர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் இஸ்ரோவில் பணியில் சேர்ந்தார். தன்னுடைய கடின உழைப்பாலும் அபார திறமையாலும் பல்வேறு சாதனைகளை இஸ்ரோவில் நிகழ்த்தி காட்டினார்.
அப்படி என்ன சாதனைகள் தெரிந்து கொள்ளலாமா?
சொல்கிறேன் கேள். முதன் முதலாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ரோஹிணி விண்கலத்தை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி சாதனை படைத்தார். நம் நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்த பிருத்வி, ஆகாஷ், திரிசூல், நாக், அக்னி போன்ற ஏவுகணைகளை வடிவமைத்தார்.
ஓ, அதனால் தான் அவரை ஏவுகணை மனிதர், மிசைல் மேன் என்று மக்கள் அழைக்கிறார்களோ?
ஆமாம், ராஜஸ்தான் மாநிலத்தில் தார் பாலைவனத்தில் பொக்ரான் என்னுமிடத்தில் அணுகுண்டு வெடிப்பு சோதனையை வெற்றிகரமாக்கியதில் முக்கிய மூளையாக செயல்பட்டவர் நமது கலாம் அவர்கள். இந்த சாதனையை எல்லாம் எல்லோரும் அறிந்ததே. ஆனால் பலரும் அறியாத அரிய சாதனைகளை அப்துல் கலாம் அமைதியாக செய்து காட்டியுள்ளார்.
அப்படியா, ஆச்சரியமாக இருக்கிறதே. அது என்ன சாதனை?
போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வெறும் 400 கிராம் எடையில் செயற்கை கால்களை உருவாக்கி சாதனை படைத்தார். அதுபோல் இதய நோயாளிகளின் இரத்த குழாய் அடைப்பை சரி செய்ய மருத்துவர்கள் பயன்படுத்துகின்ற ஸ்டென்ட் என்ற மருத்துவ சாதனத்தை மிக குறைந்த செலவில் தரமானதாக உருவாக்கி காட்டினார். இன்றும் அந்த சாதனம் அவர் பெயராலே கலாம் ஸ்டென்ட் என்று அழைக்கப்படுகிறது.
கலாம் மருத்துவத்துறையின் மகத்தான சாதனை புரிந்திருப்பதை இப்போதுதான் தெரிந்து கொண்டேன். மலைப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவ்வளவு சாதனைகளை படைத்த கலாமை நமது அரசுகள் பாராட்டியுள்ளதா?
ஆமாம், பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற மிக உயரிய பத்ம விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளது.
கலாம் புத்தகங்கள் ஏதேனும் எழுதியுள்ளாரா?
ஆம், அவர் தமது சுயசரிதையை விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்கினி சிறகுகள் என்ற தலைப்பில் எழுதியுள்ளார். மேலும் எழுச்சி தீபங்கள், இந்தியா 2020 உள்ளிட்ட பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். கலாம் கூறிய பொன்மொழிகள் தொகுக்கப்பட்டு புத்தகமாக வெளிவந்துள்ளது. அதையும் நான் படித்திருக்கிறேன்.
நீ படித்ததில் பிடித்த பொன்மொழி எது என்று தெரிந்து கொள்ளலாமா?
எல்லாமே பிடித்ததுதான். அதில் பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக இருக்கட்டும் என்ற பொன்மொழி எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று.
அருமையாக உள்ளதே. சரி, நாமும் அப்துல் கலாமை போன்று நாடு போற்றும் விஞ்ஞானியாக வளர்ந்து சரித்திரத்தில் இடம் பிடிப்போமா?
சூப்பர். ஏவுகணை நாயகனாம் டாக்டர் APJ Abdul Kalam அவங்கள பத்தி அருமையா சொல்லிட்டாங்க பிள்ளைங்க. நிச்சயமா அப்படி தொடர்ச்சியா கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன பிரேக் அப்புறமா மீண்டும் குழந்தைகளை சந்திக்கலாம். இணைந்தே இருங்கள். இது உங்கள் அபிமான குமரி பண்பலை 101.
கண்ணு குட்டியே, செல்ல குட்டியே, காட்டை பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே.
அதோ பாரு சிங்கமே மானை துரத்துதே, காட்டு புலி வந்தாச்சு மானை ஒளிஞ்சுக்கோ. ஆடே போடு சிரித்த பாக்குது, நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. மைனா வந்தாச்சு குருவி வந்தாச்சு, கொய்யா பழம் திங்க ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு. கொய்யா மரத்தில பழத்தை காணுமே, கிளி கூட்டம் நமக்கு முன்னே தின்னு போட்டாங்க. இப்ப என்ன பண்ணலாம், கொக்கை கேட்கலாம், மாந்தோப்பு இருக்குதா அணில் சொல்லுது. அதோ அங்கே மாம்பழம் தெரியுது. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
நேரம் முற்பகல் 11:20. குமரி பண்பலை நூற்றொன்றில் நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இரணியல் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பேசுங்க மக்களே பேசுங்க நேரலை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் மீண்டும் இணைவோம். வணக்கம்.
வணக்கம். பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்திலேயே பச்சை பசும் பூஞ்சோலைக்கு இடையில இருக்கக்கூடிய பள்ளி தான் இந்த அரசு நடுநிலை பள்ளி இரணியல். ரொம்பவே சிறப்பா குழந்தைங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது யார் வர போறாங்க பேசுவோமா?
பேசலாம். பேர் சொல்லுங்கம்மா.
நிகிதா,
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Second standard.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. சூழல் காக்க விரும்பு, சூழல் காக்க விரும்பு, நகையை வாங்காதே, பூமி தாங்காதே, துணிப்பை எடுக்க தவறு, எரிபொருள் புகை குறை, நீர் நிலம் காற்று பெண், மரம் நடு மழை பெறு, முடிந்தால் நடந்து செல், ஈமுய்க்கா பண்டமுன், உன் குப்பை உன் பொறுப்பென்றனர், மாற்றம் நீ என்றனர்.
ஆஹா, உன் குப்பை உன் பொறுப்பு அப்படின்னு மாற்றம் கொண்டு வர்றது உன் கையில தான் இருக்குன்னு அருமையா சொல்லிட்டாங்க.
நிச்சயமா மாற்றம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்கணும் அப்படிங்கறத குழந்தைகள் ஒவ்வொரு வாரமும் நமக்கு உணர்த்திக்கிட்டே தான் இருக்காங்க. அடுத்தது வாங்கப்பா, உங்க பேர்லாம் சொல்றீங்களா?
Akshagan, Dino Sarvin, Ashwin.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
6th standard.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
பாடல் பாடு.
வழி நெடுக அரசு பள்ளி, கண் பார்த்தும் கவனமில்ல, நமக்கே இருக்குது ஊருக்குள்ள, படிச்சு பயன்பெறு செல்ல பிள்ளை, இலவச திட்டங்கள் நமக்காக, பயன்படுத்து அதை நிறைவாக. வழி நெடுக அரசு பள்ளி, கண் பார்த்தும் கவனமில்ல, அனைவருக்கும் கனவிருக்கும், வாழ்க்கையில உயர்விருக்கும், அரசு பள்ளியில் படித்தாக்க அனைத்து வசதியும் உனக்காக, பேனா பென்சில் புத்தக பை நோட்டு புத்தகம் காலணியும், காலை மதியம் பசியார உணவும் இங்கே கிடைக்கையிலே, வேறு பள்ளி உனக்கு எதற்காக, அரசு பள்ளி இருக்கு உனக்காக. வழி நெடுக அரசு பள்ளி, கண் பார்த்தும் கவனமில்ல.
அருமை இல்லையா? அரசு பள்ளிகள் வந்து எதுக்குமே சளைத்தது இல்ல. அந்த பள்ளியில என்னென்ன படிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு அருமையா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு குட்டி பையன் வந்திருக்காங்க, பேசிடலாமா? பேர் சொல்லுங்கப்பா. பேர் என்ன கண்ணா?
அனுஜித்.
என்ன படிக்கிறீங்க?
ரெண்டாங்க.
அப்படியா? என்ன சொல்ல போறீங்க?
பாரதியார்.
பாடுங்க கேப்போம்.
எட்டயபுரத்து பாரதி, இணையற்ற பாரதி, மீசை வளர்த்த பாரதி, இடுக்கான பாரதி, பாப்பாவிற்கு கற்கண்டு பாடல் தந்த பாரதி, முண்டாசு பாரதி அவன் முத்தமிழ் தேர் சாரதி.
முத்தாசு கவிஞர் பாரதியை பத்தி ரெண்டாம் கிளாஸ் சிறு குழந்தை எவ்வளவு அருமையா சொல்லிட்டான் பாத்தீங்களா? சிண்டு போல வந்து அப்படி ஒரு அரும்பு போல பாடல் பாடிட்டு போயிருக்கிறாரு. வாங்க, உங்க பேர் என்னடா?
காவ்யா. வந்தன்.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
ஸ்டாண்டர்ட்.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
எறும்பு பற்றிய சுவையான தகவல்கள்.
ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
பூச்சி இனங்களில் எறும்பு மட்டுமே அறிவு மிக்கது என்பர். எறும்பில் 8000 வகைகள் உள்ளன. எறும்புகள் தனியே வாழ்வதில்லை, ஆயிரக்கணக்கில் ஒன்று சேர்ந்து வசிக்கின்றன. சாறை சாறையாக சென்று இரை தேடுகின்றன. தேடிய உணவை பகிர்ந்து உண்கின்றன. ஒரு புற்றில் ஒரு ராணி எறும்பு தான் இருக்கும். வேலைக்கார எறும்புகள் நிறைய உள்ளன. வேலைக்கார எறும்புகள் அனைத்தும் பெண் எறும்புகளே. ஆனால் அவை முட்டையிடுவதில்லை. ராணி எறும்பு மட்டுமே முட்டையிடும். ராணி எறும்புக்கும் ஆண் எறும்புகளுக்கும் தொடக்கத்தில் இறக்கைகள் இருக்கும். பின்னர் அவை உதிர்ந்துவிடும்.
எறும்பு தன் உணர் இழைகளால் மோப்பம் பிடித்து வழியை அறிந்து கொள்கிறது. உணர் இழைகளின் வழியாக எறும்புகள் ஒன்றோடு ஒன்று பேசிக் கொள்கின்றன. வேலைக்கார எறும்புகளுக்கு 2 இரைப்பைகள் உள்ளன. ஒரு பையில் தனக்கு தேவையான உணவை இறைத்து வைத்து கொள்கிறது. மற்றொரு பையில் உணவை நிரப்பிக் கொண்டு வந்து குஞ்சுகளுக்கு ஊட்டுகிறது.
எறும்பு பற்றிய தகவல்கள் வந்து ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு இல்லையா? புற்றுக்குள்ளேயே போய் தேடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்களோ? அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க. உங்க பேர் என்னன்னா?
சஞ்சனா. மெத்திகா.
என்ன கிளாஸ் தான்?
தேர்ட்.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
கணினி பாட்டு.
கணினி பாட்டு பாடுங்க.
உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டும் என்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போட்டி மேலிடுவேன், உலகை சுற்றி உன் கையில் உழவின் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடி, உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டு அழைத்திடுவார்.
கணினியை பற்றி அழகான பாட்டு. உள்ளங்கையிலே உலகத்தை காணலாம் அப்படின்னு மாதிரி அருமையா சொல்லிட்டாங்க. வாங்க பாப்பா, உங்க பேர் என்ன?
ஆனந்தி.
மானசி, எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
ஒன்னாம் கிளாஸ்.
என்ன சொல்ல போறடா செல்லம்?
யானை பாட்டு.
யானை பாட்டா? பாடுங்க.
யானை யானை அழகர் யானை, அழகரும் சொக்கரும் ஏறும் யானை, கட்டி கரும்பை முறிக்கும் யானை, காவிரி தண்ணிய கலக்கும் யானை, எட்டி எட்டி தேங்காய் பறக்கும் யானை, குட்டி யானை கொம்பு அரிசுதான், பட்டன் எல்லாம் பறந்து போச்சுதான்.
அப்பப்பா சூப்பர். குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சுதான், பட்டணம் எல்லாம் பறந்து போச்சுதான். சாஞ்சாடம்மா சாஞ்சாடுன்னு பாப்பா வச்சுட்டு பாடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பாட்டு அழகா பாடிட்டு போயிட்டாங்க. உங்க பேர் என்னப்பா?
சர்வா.
எந்த கிளாஸ் படிக்கிறா கண்ணா?
7th standard.
இப்ப என்ன சொல்ல போறீங்க?
கதை
சொல்லுங்க கேப்போம்.
இரண்டு மரங்கள். ஆற்றங்கரையில் இரண்டு பெரிய மரங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தன. அவ்வழியாக வந்த சிட்டுக்குருவி அதன் குஞ்சுகளும் மழைக்காலம் தொடங்க இருப்பதால் நானும் என் குஞ்சுகளும் வசிக்க வீடு கட்டி இருக்க அனுமதிக்க முடியுமா என்று கேட்டது. அதற்கு முதல் மரம் முடியாது என்று மறுத்துவிட்டது. இரண்டாவது மரம் அனுமதி தந்தது. குருவியும் அதன் குஞ்சுகளும் மரத்தில் வீடு கட்டி அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தன. அன்று பலத்த மழையும் காற்றும் ஏற்பட்டு முதல் மரம் ஆற்று வெள்ளத்தில் அடித்து சென்றது.
அதனை கண்ட சிட்டுக்குருவி சிரித்து கொண்டே, நீ எனக்கு வசிக்க வீடு கட்ட இடம் இல்லை என்றாய், அதனால்தான் உனக்கு இந்த நிலைமை என்றது. அதற்கு மரம் கூறிய பதில், நான் வலுவானதாக இல்லை, அதனால்தான் உனக்கு மரத்தில் இடம் இல்லை என்றேன். யாராவது உங்களை தவிர்க்கிறார்கள் என்றால் அதற்கு சரியான காரணம் இருக்கும், தவறாக நினைக்க கூடாது. நன்றி.
கதை அருமை இல்லையா? எதுக்கும் ஒரு காரணம் உண்டுன்னு அருமையா சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை அது. அது மட்டும் இல்ல, உதவி செய்தா நல்லதே கிடைக்கும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? சரிடா, உங்க பேர் என்னமா?
வைஷ்ணவி. ஸ்ரீ சைத்தன்யா.
சைத்தன்யா வைஷ்ணவி என்ன படிக்கிறீங்க?
ஐந்தாம்.
என்ன பண்ண போறீங்கடா?
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பாடல்.
பாடுங்கம்மா கேப்போம்.
பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குற்றம் குறை தீரு இது நல்ல தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதித்தா நல்லபடி மாறும் மாறும். பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தம் குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாழ, மரங்களும் சூழ, வாழ்வாங்கி நாம் வாழ, தந்தை யாழ, உயிரோடு நாம் வாழ, உயிர்வடி சூழ, வளமான வளமாக மரமிங்கு வாழ, தாய்மொழி போல பூமிக்காக வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மழையை வான்மழையை மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது, சுத்தமான பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, சுற்றுச்சூழல் பாரு மாசு நீங்கும் சுந்தரம் தேர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தம் குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. நீ போடும் பதனாந்து மண்ணிலா மாற, உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறும் நல பார்த்து மசலாம் போக, நிழலோடு குளிர் சேர்ந்து செங்கும் மாற, வித்தைகளை போல நித்தம் நீயும் மாற, சுத்தமான பூமி சுத்தமிங்கு மானே, மனவா மாற்றங்களை நீ எடுத்து பாரு, புனித போர் இதுதான் நீ நினைச்சு வாழு. பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தம் குறை தீரு இது நல்லது தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதித்தா நல்லபடி மாறும்.
சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு வந்து பாடல் வழி அருமையா சொல்லிட்டாங்க இல்லையா? எதையுமே சும்மா சொல்றதை விட பாட்டு மூலமா சொன்னா நம்ம மனசுல வந்து ரொம்பவே இருக்கும். பாட்டோட நம்ம மனங்களும் சேர்ந்து கண்டிப்பா இந்த பாட்டுக்கு தாளம் போட்டிருக்கோம் அப்படின்னு நம்பலாம். நாளைய பாரதத்தின் சிற்பிகளாய் கள்ளமில்லா புன்னகையோடு தேனினும் இனிதான மொழிகள் உள்ளம் மகிழ வைக்க வண்ணம் இதுவரை இறைவணக்கம், பாடல், பொன்மொழிகள், சுவையான தகவல்கள், விடுகதைகள், மிமிக்ரி கதை அப்படின்னு சொல்லி அசத்திட்டாங்க நம்ம இரணியல் அரசு நடுநிலை பள்ளி மாணவ செல்வங்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு சந்தோஷமா நாம இப்ப நிலையம் திரும்பலாம். நன்றி, வணக்கம்.
குமரி பண்பலை 101 நேயர்கள் இதுவரை பேசுங்க மக்களே பேசுங்க நேரலையில் இரணியல் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்று சிறப்பித்த பேசுங்க மக்களே பேசுங்க நேரலை நிகழ்ச்சி கேட்டீர்கள்.